Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பத்து விதமான கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில் வாய்ப்புகள். இந்த கடைகளில் ஏதாவது கடை ஒன்று நீங்கள் வச்சா கூட நல்ல லாபம் பார்க்கலாம். நீங்களும் ஏதாவது கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில் செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். ஒரு பத்து விதமான ஷாப் பிஸ்னஸ் ஐடியாவை இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணலாம் என்பதே பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம ஒன்று ஒன்று பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் ஆஃப் நம்ம பார்க்க போகிறது டீ காஃபி ஷாப். இந்த டீ காஃபி ஷாப்பை வந்து உங்கள் ஏரியாவில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஒரு லட்சம் ரெண்டு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா முதலீட்டில் கொஞ்சம் மார்க்கெட்டு உள்ள ஏரியாவை பார்த்து இந்த டீ காஃபி ஷாப்பை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ப்ராஃபிட் வரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பேக்கரி ஷாப். இந்த பேக்கரி ஷாப்பை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். இந்த பேக்கரி ஷாப்பை பொறுத்த வரைக்கும் கேக் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ப்ரெட்டு, அப்புறம் வந்து பிஸ்கெட், இந்த மாதிரி கே எல்லா ஐட்டமே வந்து நீங்கள் இந்த பேக்கரி ஷாப்பில் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃபுட் ட்ரக். அதாவது இந்த ஃபுட் ட்ரக்கு ஃபுட்டை வந்து ட்ரக்கில் நீங்கள் வச்சு சேல்ஸ் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது வரும். இந்த ஃபுட்டு ட்ரக்கில் நீங்கள் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு சேல்ஸ் பண்ணலாம், ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சேல்ஸ் பண்ணலாம். இன்னும் என்னென்ன ஃபுட் பிஸ்னஸாக ஓடுதோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த ட்ரக்கில் வச்சு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரே லொக்கேஷன், இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ஒரே லொக்கேஷன் இல்லாமல் எல்லா லொக்கேஷன்லையும் போய் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மளிகை கடை. இந்த மளிகை கடையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். மளிகை கடையை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மளிகை கடையில் என்னென்ன பொருள் சேல்ஸ் பண்ணுவாங்களோ அந்த எல்லா பொருளையும் நீங்கள் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். நல்ல குவாலிட்டி கொடுத்தீங்கன்னா மக்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. உங்கள் கடையை வந்து சீக்கிரம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கேட்ரிங் பிஸ்னஸ். இந்த கேட்ரிங் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது வரும். இது இந்த மாதிரி மேரேஜு, ஈவெண்ட்டு, இந்த மாதிரி எல்லா இதையும் நீங்கள் வந்து ஆர்டர் எடுத்து செய்யலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து வீட்டிலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, இந்த சிப்ஸு, அப்புறம் வந்து இந்த வேர்க்கடலை, இந்த மாதிரி வந்து எல்லா மசாலா ஐட்டம்ஸை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் போதுமானது. நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து ஒரு கடை மாதிரி வச்சு கூட நடத்தலாம், அல்லது வந்து நீங்கள் வீட்டு வீட்டுக்கு போய் கூட இதை சப்ளை பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரெஸ்டாரண்ட்டு ஃப்ரான்ச்சைஸி. இந்த ரெஸ்டாரண்ட் ஃப்ரான்ச்சைஸியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது வரும். அதாவது நல்லா ஃபேமஸாக இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டுடைய இந்த ஃப்ரான்ச்சைஸியை நீங்கள் வாங்கி உங்கள் ஏரியாவில் வந்து அந்த ரெஸ்ட அந்த ரெஸ்டாரண்ட்டு ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்க பார்க்கலாம். ஏனென்றால் ஆல்ரெடி அந்த பிராண்டு வந்து நேம் வந்து நல்லா ஃபேமஸ் இருக்கிறதுனால அவங்க ஃப்ரான்ச்சைஸி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து சீக்கிரம் சக்ஸஸ் ஆகிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஜூஸ் ஷாப். இந்த ஜூஸ் கடையை நீங்கள் வைத்து மாதத்துக்கு வந்து நிறைய லாபம் பார்க்கலாம். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது வரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஐஸ்கிரீம் பார்லர். இந்த ஐஸ்கிரீம் பார்லரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய் இருந்தாலே போதும், இந்த தொழிலை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நிறைய வந்து வெரைட்டி வெரைட்டியாக வந்து ஐஸ்கிரீமை நீங்கள் வந்து உங்கள் கடையில் வந்து சேல்ஸ் பண்ணலாம். நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்து ஃபுட்டு ஸ்டோர். இதுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது வரும். நல்ல ஆர்கானிக்கான அந்த பொருட்களை, அந்த ஹெல்த்து பொருட்களை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பத்து விதமான தொழில் வாய்ப்புகள். இந்த பத்து தொழிலில் வந்து நீங்கள் எதை வேணாலும் ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த தொழிலுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சீக்கிரம் வந்து சக்ஸஸ் ஆகலாம். நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.